அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kumaran Thunai channel. இன்னைக்கு நம்ம ஆடி முதல் நாள்ல என்ன பண்ணலாம், ஆடி முதல் நாள்ல குலதெய்வத்தை எப்படி வழிபடுவது அப்படின்றத பத்தி பார்க்கலாம் வாங்க. ஆடி மாதம் என்றாலே நம் வீடும் ஊரும் கோலாகலமாக மாறிவிடும். ஆடி மாதம் அம்மனுக்கு உரியது மட்டுமல்ல, குலதெய்வத்திற்கும் நமது முன்னோர்களுக்கும் கூட வழிபாடுகள் செய்வது வழிபடுவது சகல செல்வ வளத்தையும் பெற்றுத்தரும். குடும்ப முன்னேற்றத்திற்கு குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. ஆடி மாத பிறப்பு அம்மனுக்கும் குலதெய்வத்திற்கும் முன்னோர்களுக்கும் எப்படி வழிபாடு செய்வது? நம்மில் பலருக்கும் amman குலதெய்வமாக இருப்பாள். அவர்கள் கண்டிப்பாக மாத பிறப்பன்று குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வார்கள். இப்போது இருக்கும் சூழ்நிலையில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது எப்படி என தெரியாமல் கஷ்டப்பட தேவையில்லை. உங்கள் வீட்டிலேயே எளிதாக இந்த வழிபாடுகளை எப்படி மேற்கொள்ளலாம் என்பதை இப்பதிவின் மூலம் உங்களுக்கு தெரிவிக்க உள்ளேன். ஆங்கில மாதத்தில் வரும் ஜூலை 16 வியாழன் அன்று ஆடி முதல் தேதி பிறக்க இருப்பதால் அதற்கு முந்தைய நாளே வீடு முழுவதும் சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மாத பிறப்பன்று ஒரு வேளை உபவாசம் இருப்பது மிகவும் நல்லது. விரதம் இருக்க முடியாதவர்கள் காலையில் பால் அருந்தி கொள்ளலாம். அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் அல்லது சுப ஓரையில் மாவிளக்கு ஏற்றுவது நன்மைகளை அளிக்கும். அன்றைய நாள் வியாழனன்று வருவதால் குருவுக்கு உகந்த நாளாகவும் விளங்குகிறது. எனவே காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு தெய்வ விக்கிரகங்களுக்கு படங்களுக்கு சந்தனம் குங்குமமிட்டு பூ சாற்றி பெரிய வாழை இலை ஒன்று விரித்து வைத்துக் கொள்ளுங்கள். காலையில் சர்க்கரை பொங்கல் செய்து நெய்வேதனம் செய்ய வேண்டும். 2 மாவிளக்குகளை முதலில் ஏற்றிவிட வேண்டும். அதன் பின் ஒரு மஞ்சள் துணியில் குலதெய்வத்தை நினைத்து வேண்டிக் கொண்டு 101 ரூபாய்க்கு 1 ரூபாய் நாணயங்களை முடித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களால் குலதெய்வ கோயிலுக்கு செல்ல முடியாவிட்டால் பரவாயில்லை, வீட்டிலேயே வழிபாடு செய்து நீங்கள் எப்போது குலதெய்வம் கோயிலுக்கு செல்கிறீர்களோ அப்போது இந்த காணிக்கை செலுத்தி விடுங்கள். தேங்காயை இரண்டாக உடைத்து வைத்து தூப தீபம் கற்பூர ஆரத்தி காட்டி வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு இருக்கும் மனக்குறைகளை முழுமையாக குலதெய்வத்திடம் இறக்கி விடுங்கள், போதும். உங்கள் குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்கள் யாவும் நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். அன்றைய நாள் யோகமான நாளாக இருப்பதால் கோவில்களில் நீர்மோர் தானம் அளிப்பது மிகச் சிறந்த பலன்களை தரும். கோவில்களுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிற்கு வெளியில் வைத்து நீர்மோர் தானம் செய்யலாம். முந்தைய நாளே இவற்றை தயார் செய்து கொள்வது நல்லது. அன்றைய நாள் நம் முன்னோர்களை நினைத்து மதிய உணவு தயாரித்து அவர்களுக்கு படைத்து பின் பிரசாதத்தை காக்கைக்கு வைத்துவிட்டு நீங்கள் உணவருந்தலாம். பசுக்களுக்கு அகத்திக்கீரை மற்றும் வாழைப்பழம் உண்ண கொடுப்பது முன்னோர்களின் ஆசியை பரிபூரணமாக உங்களுக்கு பெற்றுத்தரும்.
அம்மனுக்கு உகந்த மாதமாக ஆடி மாதம் திகழ்கிறது. அதனால் அன்றைய நாளில் வேப்பிலையை நிலைவாசல் படியில் நிறைய கட்டி தொங்க விடுங்கள். வீடு முழுவதும் மஞ்சள் நீர் தெளித்து விடுங்கள். நிலைவாசல் படிக்கு மஞ்சள் குங்குமம் வையுங்கள். மாக்கோலம் போடுங்கள். இவற்றையெல்லாம் செய்வதால் உங்கள் வீடு கோவிலாக மாறிவிடும். உங்களுக்கு தெய்வங்களின் அருளும் குலதெய்வ அருளும் முன்னோர்களின் ஆசியும் ஒரு சேர நிச்சயம் கிட்டும். அது உங்கள் குடும்பத்திற்கு மென்மேலும் வளங்களை சேர்த்து யோக வாழ்க்கை அமைத்து கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.